ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எம்எஸ் ஜுவல்லர்ஸில் பார்க்கக்கூடிய கலெக்ஷன் என்ன மாதிரின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பொன் டாலர் செயின் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோங்க. ஐம்பொன் டாலரில் சின்ன dollar இருக்கிற மாதிரியான பீசஸ், ரேட்டு கொஞ்சம் ரீசனபிளாக இருக்கிற மாதிரியான கலெக்ஷன்ஸ் நிறைய பார்க்க போகிறோம். நிறைய பேர் ஐம்பொன் டாலர் செயின்னு சொல்லிட்டாலே செயின் வந்து ஐம்பொன்னா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்பீங்க. கண்டிப்பாக செயின் ஐம்பொன் கிடையாதுங்க. ஐம்பொன் செயின் நம்ம சேல் பண்ணுறதே கிடையாது. ஐம்பொன்னில் நம்மக்கிட்ட உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மோதிரம், மெட்டி, கொலுசு, வளையல் எல்லாமே கிடைக்கும். ஆனால் செயின் மட்டும் நாங்கள் கொடுக்கறது கிடையாது. ஸோ இதில் வந்து ஐம்பொன் dollar தான் ஆட் பண்ணியிருக்கிறேன். செயின் வந்து நார்மல் 6 months guarantee chain தான் வரும். ஓகேங்களா? ஸோ நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மாடல்ஸ் இருக்குது. என்னென்ன மாடல் இருக்குன்னு ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்க்கக்கூடியது ஜீசஸ் dollar வச்ச மாதிரி இந்த செயினோட லென்த் நல்லா லாங் லென்த் வர மாதிரி செயின் 30 இன்ச்சஸ் வரும். நல்ல லாங் லென்த்து, நல்லா பார்வையாக தெரிகிற மாதிரியான செயின் பேட்டர்ன் தான் நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், கழுத்து நிறைய தெரிகிற மாதிரி இருக்கும் ஹெவியாக பண்ணிங்கன்னா. ஸோ அந்த மாதிரி இருக்கிற செயினை நான் இந்த டாலருக்கு ஆட் பண்ணியிருக்கேன். இந்த ஜீசஸ் dollar தான் இந்த செயினில் போட்டு வாங்கணும்னு அவசியம் இல்லை. நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது, நான் அதுவும் காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா இது வந்து 850 ருபீஸ், 30 இன்ச்சு செயினுங்க. ப்ளஸ் இந்த டாலரோட சேர்த்தி 850 ருபீஸ் ரேட் ரேஞ்சில் இருக்குது. இந்த ஜீசஸ் dollar கலர் ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்குது. பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இந்த ரூபி கலர் டாலரும் இருக்குது, இந்த கலரும் இருக்குது, இந்த கலரும் இருக்குது. உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ அந்த கலர் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூட புக் பண்ணிக்கலாம். 850 ருபீஸ் ரேட் ரேஞ்ச் வரும். இதே மாதிரி ஜீசஸ் டாலரே தான் உங்களுக்கு. ஒன் மோர் டிஃப்ரெண்ட் டிசைன் காமிக்கிறேன். இந்த மாதிரி ஒயிட் கலர் ஆப்ஷன் பாருங்கள். ஜீசஸ் டாலர்லேயே ஒயிட் வித் ரூபி இருக்குது. இந்த மாதிரி 3 டிஃப்ரெண்ட் கலர்ஸ் கொடுத்துருக்குறோம் நாங்கள். உங்களுக்கு எந்த dollar வேணும்னாலும் நீங்கள் இந்த செயினில் மாற்றி எடுத்துக்கலாம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 30 இன்ச்சு செயின் ப்ளஸ் டாலரோடு சேர்த்து 850 ருபீஸ் ரேட் ரேஞ்சில் வருது. கலர் ஆப்ஷனுக்காக நான் இந்த மூணுமே வச்சுருக்கேன் உங்களுக்கு. சப்போஸ் ஜீசஸ் dollar வேண்டாம்னு நினைக்கிறீங்கன்னா ஒன் மோர் ஆப்ஷன் நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. ஓம் dollar, இந்த மாதிரி ஓம் dollar வரும். இதில் 2 டைப் ஓம் dollar நம்மக்கிட்ட அவைலபிளாக தான் இருக்குது. வேல் இருக்கிற மாதிரி இருக்கும், இன்னொன்று வந்து வேல் இல்லாத மாதிரி இருக்கும். 2 டைப் ஓம் dollar இருக்குது. பேக் சைடு பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஃபுல் ஃபினிஷ்டாக நல்லா திக்காக குவாலிட்டியாக பண்ணியிருப்பாங்க இந்த dollar. ஆக்சுவலி இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டாலரோட சேர்த்து எடுக்கணுன்னா எடுத்துக்கலாம். இந்த செயினோட சேர்த்து அதே சேம் ரேட்டு தான் 850 ருபீஸ். ஓம் dollar போட்டு வேணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த ஓம் டாலரில் ஏதாவது ஒன்று வேணும்னா சூஸ் பண்ணிக்கோங்க.
ஒரு சிலர் வேல் வச்சு விரும்புவாங்க, ஒரு சிலர் வேல் இல்லாமல் எடுப்பாங்க. ஸோ உங்களுக்கு எப்படி வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 850 ருபீஸ் ரேட் ரேஞ்சுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி திக்கான செயின் போட்டு, செயின் உங்களுக்கு இதே செயின் தான் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு என்ன செயின் வேணும்னு கேட்குறீங்களோ அந்த செயினை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி அனுப்ப முடியும். உங்களுக்கு ஆல்ரெடி ஏதாவது கோல்டுலேயே செயின் வச்சுருக்கிறீங்க, அதே மாதிரி செயின் வேணும்னாலும் நம்மக்கிட்ட அவைலபிளாக தான் இருக்கும். அதே செயினில் பார்த்தீங்கன்னா இந்த dollar நான் ஆட் பண்ணி காமிக்கிறேன். பெரிய சைஸ் ஓம் dollar. இந்த ஓம் டாலரோட நீங்கள் வச்சு பார்த்தீங்கன்னா 1/4 தான் இதில் இருக்கும். இது ஒரு பீஸ் வந்து இப்படி இருக்கும் உங்களுக்கு. நல்ல பெரிய சைஸ். பேக் சைடு வந்து பாருங்கள், ஃபுல்லாக க்ளோஸ்டு, நல்ல பார்வையாக தெரிகிற மாதிரி ஓம் dollar. வேல் இல்லாமல் மட்டும்தான் இருக்குது பெரிய சைஸில். உங்களுக்கு இந்த டாலரோடு சேர்த்து எடுக்கிறீங்க அப்படின்னா 1100 ருபீஸ் வரும். பெரிய dollar வித் இந்த செயினே எடுத்துக்கிறீங்கன்னா 1100 வரும். 30 இன்ச்சு செயின் 1100 ரூபா. இதே 24 இன்ச் செயின் எடுத்துக்கிறீங்கன்னா 1000 ருபீஸ் மட்டும்தான் வரும். ஸோ உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. பெரிய சைஸ் ஓம் dollar வச்சு எடுக்கிறீங்கன்னா 1100 ரூபா வருது. 10 புடி செயின், நல்லா 30 இன்ச்சஸ் செயினில் ஆட் பண்ணும்போது. இதே நீங்கள் 8 புடி செயினில் எடுக்கிறீங்க, 24 இன்ச்சஸில் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ரைஸ் ஒன்லி 1000 ருபீஸ் ரேட் ரேஞ்ச் வரும். இந்த மாதிரி ஓம் dollar வச்சு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. மேலே தெரியுற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி புக்கிங்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் மாடல், எந்த கடவுள் உருவமுமே இல்லாத மாதிரியான ஒரு பேட்டர்ன். வெறும் ஒரு சிங்கிள் ஸ்டோன் இருக்கிற மாதிரி. இந்த ஸ்டோன் வந்து நல்ல பார்வையாக இருக்கும். பேக் சைடு இந்த மாதிரி க்ளோஸ்டு பேட்டர்ன் தான் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா செயின் வந்து டிஃப்ரெண்ட்டான ஒரு எஸ் பேட்டர்ன் செயின் தான் நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு 24 இன்ச்சு செயின் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். dollar ப்ளஸ் செயின் ரெண்டும் சேர்த்தியே 850 ருபீஸ் ரேட் ரேஞ்ச் தான் வரும் உங்களுக்கு. 850 ரூபா. நல்லா டார்க் ரெட் கலரில் இருக்கிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன் வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 850 ருபீஸ் இந்த டாலரில் இந்த கலர் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. வேறு கலர்ஸ் நம்மக்கிட்ட இல்லை. இந்த கலர்லேயே 2 பீஸ் அவைலபிளாக இருக்குது. 850 ப்ளஸ் ஷிப்பிங் ரேட் ரேஞ்சில் இருக்குது. வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. மேலே தெரியுற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி புக்கிங்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இன்னும் கொஞ்சம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் இருக்கிற மாதிரி பீசஸ்ஸு. நான் ரேட் எவ்வளோக்கு எவ்வளோ மினிமலாக ஆக்க முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ கம்மி ஆக்கி போட்டிருக்கேன். இதில் போட்டிருக்கிற செயினோடு சேர்த்து எடுக்கும்போது தான் உங்களுக்கு இந்த ரேட்டு கிடைக்கும். நீங்கள் செயின் டிசைன் மாற்றுறீங்க அப்படின்னா அந்த செயின் டிசைனுக்கு ஏற்ப உங்களுக்கு ரேட்டும் மாறுபடும். சரிங்களா? இதில் நான் போட்டிருக்கிறது இந்த கொடி டிசைன் மாதிரி வரக்கூடிய ஒரு செயின். இதில் ஆட் பண்ணிக்கிற dollar இந்த மாதிரி ஒரு ஹார்ட் பட்டன் dollar ஆட் பண்ணியிருக்கிறேன். செயினோட லென்த்து 24 இன்ச் லென்த் இருக்கிற மாதிரி இருக்கும். பார்வைக்கு உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். 24 இன்ச்சஸ் லென்த் ப்ளஸ் டாலரோடு சேர்த்து 600 ருபீஸ் ரேட் ரேஞ்ச் உங்களுக்கு வருது, பென்டென்ட்டோடு சேர்த்து.
600 ரூபாய் ரேட் ரேஞ்சில் இருக்குது. இந்த ஹார்ட் பென்டென்ட்டில் உங்களுக்கு ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் ஸ்டாக் இருக்குது. யாருக்கா வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Only 600 rupees rate range. இந்த மாதிரி செயின்ஸில் இன்னும் கொஞ்சம் சின்ன dollar போட்டுட்டிங்கன்னா ரேட் இன்னும் கம்மியாகவே கிடைக்கும். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி dollar 400 rupees dollar plus செயினோடு சேர்த்து எடுக்கும்போது உங்களுக்கு வந்து கிடைக்கும். சைஸ் இது வந்து சின்ன சைஸு, 400 ரூபா தான் ஒரு dollar ப்ளஸ் செயினோடு சேர்த்து எடுக்கும்போது. அதிலே ஒன் மோர் டிசைன் பேட்டர்ன் இந்த மாதிரி லீஃப் டிசைன் கொடுத்துருக்காங்க. 400 ருபீஸ் வரும். நீங்கள் இதை எடுத்துட்டிங்கன்னா பெரிய dollar 600, சின்ன dollar எடுத்துட்டிங்கன்னா 400 ரூபா தான் வருது. ஸோ உங்களுக்கு எப்படி வேணும்னு நினைக்கிறீங்களோ அப்படி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி புக்கிங்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த dollar போட்டு எடுக்கிறீங்கன்னா 400 ரூபா, இந்த dollar போட்டு எடுக்கிறீங்கன்னா 600 ரேட் ரேஞ்சில் இருக்கும். உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு பியூட்டிஃபுல் டிசைன். இது நிறைய பேர்த்துக்கு கொடுத்துருக்குறோம். நல்ல மூமெண்ட்டில் இருக்கக்கூடிய பீஸ் இந்த பீஸ். இது லக்ஷ்மி இருக்கிற மாதிரியான ஒரு pendant, கீழே ஃபுல்லாக லிட்டிக்ஸ் ஹேங்கிங்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இதில் போட்டிருக்கிற செயின் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஹார்ட் பேட்டர்ன் செயின் ஆட் பண்ணியிருக்கேன். லென்த்து வந்து 24 இன்ச்சஸ் லென்த் இருக்கும். உங்களுக்கு பார்க்குறக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். நல்ல பார்வையாக தெரிகிற மாதிரியான செயின் தான் இதில் நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். நல்லா டீசென்ட் லுக் கிடைக்கும் உங்களுக்கு. இந்த dollar ப்ளஸ் செயினோடு சேர்த்து ஒன்லி 800 ருபீஸ் ரேட் ரேஞ்சு தான் வருது. 800 ரூபா மட்டும்தான் வருது. இந்த பெண்டன்ட்லேயே ரெண்டு pendant 2 to 3 pendants அவைலபிளாக இருக்குது. 800 ருபீஸ் ரேட் ரேஞ்சில் இருக்குது. வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி புக்கிங்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இன்னும் ரீசனபிள் ப்ரைஸ் 600 ருபீஸ் ரேட் ரேஞ்சில் வர மாதிரி one more dollar chain pattern. இந்த மாதிரி சிங்கிள் ஹூக் dollar. இது ஈஸியாக நீங்களே உங்கள்கிட்ட இருக்கிற செயினில் ஈஸியாக நீங்களே மாட்டிக்கலாம். சிங்கிள் ஹூக் pendant. இதே மாதிரி pendant இன்னும் டிஃப்ரெண்ட் டிசைன் இருக்குது, நான் காமிக்கிறேன். இது வந்து எஸ் பேட்டர்ன் செயின் இதில் நான் ஆட் பண்ணியிருக்கேன். 24 இன்ச்சு லென்த் வரும் உங்களுக்கு. அதாவது நார்மல் தாலி செயின் இருக்கக்கூடிய லென்த் 8 புடி லென்த் வரும் உங்களுக்கு. இந்த டாலரோடு சேர்த்து ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 600 ருபீஸ் ரேட் ரேஞ்சில் இருக்குது. இந்த dollar இதே மாதிரி சிங்கிள் ஹூக்கில் உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் காமிக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அப்படி கூட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். அதே ப்ரைஸ் தான் வரும். இதே செயினில் டிசைன் வந்து வேறு வேறு. 600 ருபீஸ் ரேட் ரேஞ்சில் கிடைக்கும். இந்த ரெண்டு டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் இருக்குது. யாருக்கு வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். செயின் வந்து உங்களுக்கு இந்த செயின் தான் போடணுன்ட்டு இல்லை, உங்களுக்கு ஏதாவது வேறு செயின் வேணும்னா சொல்லுங்கள். செயினோட திக்னஸை பொறுத்து தான் ரேட் வேரி ஆகுது. ஓரளவுக்கு இந்த ரேட்டுக்குள்ளேயே ஃபினிஷ் ஆகிற மாதிரி இருக்க செயினாக இருந்தால் இதே ரேட்டுக்கே எடுத்துக்கலாம். நீங்கள் செலக்ட் பண்ணுற செயினை பொறுத்து ரேட்டு வந்து வேரி ஆகும். ஓகேங்களா? dollar ப்ளஸ் செயினோடு சேர்த்து 600 ருபீஸ் ரேட் ரேஞ்சில் வருது. ரெண்டு டிஃப்ரெண்ட் டாலர்ஸ் காமிச்சிட்ருக்கோம். உங்களுக்கு எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. மேலே தெரியுற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி புக்கிங்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இன்னும் குட்டி dollar இருக்குது. ரொம்ப சிம்பிளாக இருக்கும் இந்த பீஸ். ஆக்சுவலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற மாதிரியான ஒரு பீஸ். இந்த மாதிரி ஒரு dollar, கீழே ஃபுல்லாக கோல்டன் லிட்டிக்ஸ் இருக்கிற மாதிரி 24 இன்ச்சஸ் லென்த்து. இந்த மாதிரி கோதுமை செயின் ஆட் பண்ணியிருக்கிறேன். பார்க்குறக்கு ரொம்ப நீட்டாக சிம்பிளாக இருக்கும் இந்த பீஸ் பார்க்குறக்கு. 480 ருபீஸ் மட்டும்தான் வருது இந்த dollar செயினோட ப்ரைஸு. யாருக்கு வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வெறும் 480 ரூபா மட்டும்தான் வருது. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியிற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி புக்கிங்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நாளைக்கும் ஒரு டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸோடு கண்டிப்பாக வந்து சந்திக்கிறேங்க.